2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வர நிலையில கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சூடு பிடிச்சிருக்கு. ஏடிஎம்கே கூட்டணியில இருந்து கிட்டத்தட்ட விலகிடுச்சு தேமுதிக. டிஎம்கே தரப்புல கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மறைமுகமா நடந்துட்டு வர நிலையில தான் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி 2026 தேர்தலில் 10 சீட்டுகள் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படும் அப்படின்னு உறுதியளிக்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. விஜயகாந்த் அவர்கள் இருந்த வரைக்குமே டிஎம்கேவோட தேமுதிக கூட்டணி அமைச்சதில்லை அப்படிங்கிறது இங்க குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் ரெண்டு தலைவர்களுக்குமே மிக முக்கியமான ஒன்னா பார்க்கப்படுது. ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல இருக்கிற தொடர் தோல்வி விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு விரும்புறாரு. ரெண்டாவதா தமிழ்நாடு முதலமைச்சரும் டிஎம்கே தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதுவரைக்குமே அடுத்தடுத்து 2 முறை டிஎம்கே ஆட்சி அமைச்சதில்லை அப்படிங்கிற குறைய போக்குறதுக்கு தீவிரமா காய் நகர்த்திட்டு வராரு. தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே கூட்டணி கட்சிகள் இல்லாம பிரதான கட்சிகளான ஏடிஎம்கே டிஎம்கே வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற சூழல் நிலவிட்டு வருது. டிஎம்கேவை பொறுத்த வரைக்குமே அந்த கட்சியுடைய கூட்டணி ரொம்பவே வலுவானதா இருக்கு. 2019 தேர்தலுக்கு முன்னாடியே டிஎம்கே கூட்டணி உருவான நிலையில அதுல இருந்த கட்சிகள் இப்போ வரைக்குமே தொடருது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லிம் லீக், கோமேதேகா, தமிழக வாழ்வுரிமை கட்சி, சில அமைப்புகள் அப்படின்னு டிஎம்கே கூட்டணிக்கு பக்க பலமா இருக்காங்க. இன்னொரு புறம் ஏடிஎம்கேல கூட்டணி வலுவானதா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. பாஜக ஏடிஎம்கே கூட்டணி அதிகாரப்பூர்வமா அமைஞ்சிருக்கிற நிலையில பாஜகவோட கடந்த காலங்கள்ல கூட்டணி அமைச்சிருந்த ஜி.கே. வாசன் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ், பாரிவேந்தருடைய இந்திய ஜனநாயக கட்சி, ஜான் பாண்டியன் மக்கள் முன்னேற்ற கழகம், கிருஷ்ணசாமி அவர்களுடைய புதிய தமிழகம் மாதிரியான கட்சிகள் சேரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பாமகவும் ஏடிஎம்கே கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் தேமுதிகவை கூட்டணிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்புறாரு. 2024 மக்களவை தேர்தல்ல ஏடிஎம்கே தேமுதிக கூட்டணி இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா நடந்த மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தல்ல எம்பி சீட்டை தங்களுக்கு வழங்கணும் அப்படின்னு தேமுதிக வலியுறுத்தினாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதுக்கு சம்மதிக்கல. இதனாலேயே அதிர்ச்சியில இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கிட்டத்தட்ட ஏடிஎம்கே கூட்டணியை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம வர்ற சட்டமன்ற தேர்தல்ல 10 சட்டமன்ற தொகுதிகள் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படும் அப்படின்னும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தர்றதாவும் டிஎம்கே தரப்புல உறுதியளிக்கப்பட்டதா சொல்லப்படுது. தேமுதிக நிறுவனரும் பிரேமலதா அவர்களுடைய கணவருமான விஜயகாந்த் அவர்கள் டிஎம்கேவை எதிர்த்து தான் கட்சி தொடங்கினாரு. முதன் முறையா ஏடிஎம்கேவோட கூட்டணி அமைச்சு தேர்தலில் சந்திச்சு எதிர்கட்சி தலைவராகவும் இருந்தாரு. ஆனா விஜயகாந்த் அவர்கள் இருந்த வரைக்குமே டிஎம்கேவோட கூட்டணி அமைக்கல அப்படிங்கிறது இங்க குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGET subscribe பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.